வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
வளரொளிநாதர் துதி. அடலுறு குறண்டத்து உரு கொள்ளும் அவுணர்க்கு அரிசினை அழித்து அவனிறகை படர்சடை அணிந்த பரமநாயகனே பார்வதி தேவி ஓர் பாகா. புடவிய முதலா பொலியும் மென்மூர்த்தி புண்ணியமால் விடைப்பாகா. கடலுறு கலத்தை கலத்தமை தெம்மை கடை கணித்தது கண்கூடன்றே. வரம் பெறும் அவுணர் வாழ்புறம் மூன்றும் மதன்புறம் ஒன்றும் நீராக்கி அறந்தையுற்று ஆவிகலந்தர நீப்ப அரியம அழியை விடுத்து சிறந்துகை பூண்டு தசமுக நலர சேவடி விரலால் செய்த கரந்தையம் சடையாய் நீ முனிவெல்லாம் கடையறை மொய்வதற்கன்றோ. முக்கணன் என்றோர் பெயருன குறைப்ப மூதக்கா தூள லக்கணத்தால் அக்கரமாகி அணுவினு கணுவாய் அகண்டம மகத்திற்கு மகத்தாய சக்கர தரித்த செக்கரத்தவனும் தன்மலர் தாதையும் காணாம். மீக்க ஓர் உருவோக்கு எங்கும் கண்ணுளையும் விழுமம் நீ காணுறாதெவளோ. ஓசையாய் எழுத்தாய் ஒன்பதமாகி உரு பொருளாய் உயிர்க்குயிராய் தேசமாய் திசையாய் காலமாய் ஐந்தாய் திகழ்ந்துள்ள பூதமாய் செறிந்த ஈசனே எந்தாய் இடைவிடாதுன்னை இருகுற பிடித்து இனித்திருக்கும் நேசர்க்கு இடுக்கண் நேர்வதும் உண்டோ நீயல்லால் துணையமக்காரோ. அன்பர்க்கு அன்பன் அற்றவர் கணையான் ஆகுமால் சிவபிரான் என்ன வன்புரை கொண்டு நிகில வேதாந்தம் வழுத்து மந்தன பொருள் உணர்ந்து துன்ப அறுப்பாக்கு துணை நின பாத துணையென அபயம் புக்கேமை முன்பணி இன்னும் இரங்கலை இருத்தி முறைகளோ முறைகளோ முறையோ.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.